வணக்கம் மக்களே, Kuvalayam 360 Tamil channel சார்பா உங்களை எல்லாரையும் வரவேற்கிறோம். இந்த தொகுப்பு நமது கிராமம் நமது வளர்ச்சி. கிராமங்கள் தான் நாட்டோட முதுகெலும்புன்னு காந்திஜி சொல்லியிருக்காரு. ஒரு ஒரு கிராமம் வளர்ந்தாதான் நம்ம நாடு வளரும். ஒரு ஒரு கிராமத்துக்கும் போய் அந்தந்த ஊராட்சி மன்ற தலைவர்களையும் அந்த மக்கள் பணியாளர்களையும் ஊராட்சி மன்ற அலுவலகத்துல வேலை செய்யற அரசு அதிகாரிகளையும் சந்தித்து நம்ம நேர்காணல் எடுக்க போறோம். இந்த காணொலியை பாக்குற ஏதாவது ஒரு அரசு அதிகாரியோ தொண்டு நிறுவனரோ இல்ல தொழிற்சாலையோட நிறுவனரோ இந்த கிராமத்துக்கு இந்த நலத்திட்டங்களை நம்ம செய்வோம் அப்படின்னு முன் வருவாங்கன்றதுதான் இந்த வீடியோவோட சக்சஸா நாங்க பாக்குறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த நமது கிராமம் நமது வளர்ச்சி தொகுப்புல இன்னைக்கு நாம பார்க்க போறது காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட மாம்பாக்க கிராம ஊராட்சி மன்ற தலைவர் திரு.எ.வெங்கடேசன் அவர்கள் தான். வணக்கம். Kuvalayam 360 Tamil channel சார்பா உங்களை அன்போட வரவேற்கிறோம். வர வழியில பல தொழிற்சாலைகளுக்கு நடுவுல ஒரு நெடுஞ்சாலைக்கு பக்கத்துல அழகான கிராமத்தை பார்த்தோம். அந்த கிராமத்தோட ஊராட்சி மன்ற தலைவரா நீங்க இருக்கீங்க. உங்க கிராமத்தை பத்தியும் உங்க ஊராட்சி மன்றத்தை பத்தியும் எங்களுக்கு சில வார்த்தைகள் சொல்லுங்க.
நன்றி. என் பேர் வந்து வெங்கடேசன், நம்பர் 39, மாம்பாக்கு கிராமம், காஞ்சிபுரம் மாவட்டம், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம். நான் 2021 தேர்ந்தெடுக்கப்பட்டேன்.
கடந்த 3 ஆண்டுகளா இந்த கிராமத்தோட ஊராட்சி மன்ற தலைவரா இருக்கீங்க. இந்த கிராமம் வந்து தொழிற்சாலைகளுக்கு மத்தியிலையும் விவசாயத்தை சார்ந்தும் இருக்கு. ரெண்டுத்தையும் பூர்த்தி பண்ற மாதிரி மக்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் நீங்க பண்ணிருக்கீங்க, என்னென்ன கோரிக்கைகளை ஆட்சியர்கிட்டயோ இல்ல உயர் அதிகாரிகள் கிட்டயோ வச்சீங்க, அதுல எதெல்லாம் நிறைவேற்றப்பட்டது, மக்களுக்கு இந்த 3 ஆண்டுல என்னெல்லாம் நல்லது நடந்திருக்கு கிராமத்துலன்றதை நீங்க எங்ககிட்ட கொஞ்சம் பதிவு பண்ணிக்கோங்க.
நான் தலைவராக தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி என்ன பண்ணோம், ஒரு டிராக்டரில் வந்து வைக்கல் லோடு எடுத்துன்னு வந்தாங்க. அந்த வைக்கல் லோடு வந்து ஒயர் தொங்கி இருந்து ஈபி லைனில் பட்டு அந்த டிராக்டர் வைக்க பூரா எரிஞ்சு போச்சு. ஆனால் இருந்தாலும் பக்கத்தில் பம்ப் செட் இருக்கும், தண்ணி ஊற்றி ஊற்றி அழிச்சிட்டாங்க. நான் அன்றைக்கி முடிவு பண்ணேன், நம்ம ஊரில் வந்து இந்த மாதிரி தாழ்த்தமாக இருக்கக்கூடாது மின் கம்பி, அதனால் அது ஹைட் ஆகணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி உடனே ஈபிக்கு லெட்டர் கொடுத்தோம். அவர் ஏஐ வந்து நான் உடனே பண்ணித்தரேன் சப்போர்ட் பண்ணார். உடனே எழுதி கொடுத்த உடனே எல்லாம் கம்பத்தையும் எடுத்துகிட்டு எல்லாமே சின்ன சின்ன கம்பமாக இருந்தது. கம்பி வந்து தாழ்மத்தில் போயிருந்தது. அதெல்லாம் வந்து இப்போ பெரிய கம்பமாக போட்டு ஈபி லைன் பூரா ஹைட்டில் ஏற்றி கட்டிட்டோம். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ரெண்டாவது வந்து இதுக்கு முன்னாடி வந்து அப்பப்போ கரண்ட் ஆஃப் ஆகும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கரண்ட்டு பற்றாக்குறையாக இருந்தது. இப்போ நான் தலைவராக தேர்ந்தெடுத்ததுக்கு மட்டும் அதுக்கப்புறமா 5 இடத்துல வந்து புதுசாக டிரான்ஸ்ஃபார்மர் வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ அந்த மின் கட்டுன்றது இல்லை, எக்காரணத்துக்கு வந்து மின் கட்டாகிறது இல்லை. அதே மாதிரி மழை பெஞ்சாலும் அந்த டைம்லேயும் கட்டாகிறது இல்லை. அதிகபட்சமான புயல் எதனா வரா மாதிரி இருந்தால் அன்றைக்கி தான் காற்று அதிகமாக இருந்ததுன்னா அப்போ தான் ஆஃப் பண்ணுவாங்க. மற்ற டைம் வந்து கரண்ட்டில் ஆஃப் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து கிராம மக்கள் வந்து சில கோரிக்கைலாம் வச்சாங்க, குளம்லாம் சரியில்லை, குளம்லாம் தூர் வாரணுமே அப்படின்னாங்க. சரி நாங்கள் செய்யலான்னு தான் பார்த்தோம். அப்போ அந்த சில கம்பெனியில் வந்து கேட்டு வந்தோம், சிஎஸ்ஆர் பண்ணல எதனா பண்ணுங்க அப்படின்ட்டு.
சரி பண்ணலாமேன்னு சொல்லிட்டு கேட்டு வச்சுருந்தோம். சரி நாங்களும் பண்ணுறோம் நாங்கள் கம்பெனியில். அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் வந்து பஞ்சாயத்தில் வந்து ரேஷன் கடை வந்து ரொம்ப டேமேஜாக இருந்தது. தண்ணி அரிசி சக்கரைலாம் வச்சா தண்ணி ஓடி போயிடும். நாளைக்கு போகிறதுக்காக கொண்டு வந்து இன்றைக்கி பொருள் வச்சாங்கன்னா காலைல வந்து பார்த்தா சக்கரைலாம் கரைஞ்சி போயிருக்கும். ரேஷன் கடைக்காரர் வந்து தலைவர்ன்ற முறையில் என்னை கூப்பிட்டு, தலைவரை வாங்க வந்து பாருங்கள், மொத்தம் கரைஞ்சி போச்சு, நான் என்ன பண்ணுன்னு சொன்னாங்க. சரி நான் கட்டித்தரேன்னு சொல்லிட்டு உடனே ஒரு கம்பெனிக்காரங்கிட்ட கூப்பிட்டு பேசணும். சிஎஸ்ஆரில் ரிச்சார்ஜ் கம்பெனின்னு சொல்லிட்டுன்னு அவங்க உடனே கட்டி தரேன்னாங்க. ரேஷன் கடை வந்து புதுசாக கட்டி கொடுத்தாங்க. இப்போ நல்ல மாதிரி ரேஷன் கடை போயிட்டுருக்குது. அப்புறம் எங்களுடைய மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா அதிகமாக தான். ஆனால் அதாவது மாம்பாக்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1500 பேர் தான் இருப்பாங்க. பக்கத்தில் ஈடி அப்பார்ட்மெண்ட்டு, அப்புறம் வந்து ஆனந்தவல்லி நகர், சார் சிட்டி, அந்த மாதிரி சில நகர்கள்லாம் வந்து புதுசாக உருவாகிடுது. அங்கெல்லாம் வந்து மக்கள் தொகை வந்து அதிகமாகிட்டாங்க. இப்போ அந்த பக்கம் வந்து ரேஷன் பொருள் வாங்கி போகிறதுக்கு என்ன பைக்கில் வந்தாங்கன்னா ஏதாவது வண்டியில் ஏதாவது அடிபடுதுன்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. அதனால் அண்ணாண்ட அந்த ஈடிஏ சார் சிட்டிலே ஒரு ரேஷன் கடை அமைச்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. அதுக்கும் வந்து கூட்டுறவுத்துறையில் கேட்டோம். சரி இன்னொன்று உங்களுக்கு இடம் இருந்தால் கட்டி கொடுங்க அப்படின்னாங்க. அங்கேயும் பேசிக்கிட்டு இருக்கோம். அங்கேயும் ஒரு கம்பெனியில் பேசிட்டா அவங்க சிஎஸ்ஆர் ஃபண்டில் கட்டித்தர இருக்காங்க. அவங்க வந்து சார் சிட்டியில் வந்து இன்னும் வந்து இடம் ஒதுக்கி விடலை. அவங்க ஒதுக்கி விட்டாங்கன்னா உடனே அங்கே வேலை ஸ்டார்ட் பண்ணி கட்டிடலாம். அதே மாதிரி அங்கே வந்து புதுசாக குளம் எதுவும் இல்லை சார் சிட்டியில், பக்கத்தில் ஏரி தான். அது சில டைமில் வந்து தண்ணி இருக்கும், சில டைமில் காஞ்சிரும். அதனால் எங்களுக்கு தண்ணி பற்றாக்குறையாக இருக்குது, எங்களுக்கு ஒரு குளம் ஒன்று வெட்டி கொடுங்கன்னாங்க. சரி ஓகே வெட்டி தரோம் அப்படின்னு சொன்னோம். அங்கே வந்து ஒரு 8 ஏக்கரா 15 சென்ட்டு ஓஎஸ்ஆர் லேண்ட் இருக்குது. அதில் வெட்டலாமான்னு சொல்லிட்டு குளம்னு கேட்டோம். சரி வெட்டலான்னு சொன்னாங்க அதிகாரிங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு கம்பெனியில் சிஎஸ்ஆர் மூலியமாக பேசி அங்கேயே ஒரு குளம் ஒன்று வெட்டி கொடுத்துட்டோம் புதுசாக. ஏசியன் பெயிண்ட் கம்பெனிலேருந்து சரி நாங்கள் 2 குளம் வெட்டி தரோம் அப்படின்னாங்க. ஒரு குளம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கல் கட்டலை, அது இன்னும் ஒரு 2 மாதத்தில் நிவர்த்தி ஆகிடும். இன்னொரு குளம் வந்து நாங்கள் இப்போ கோயில் திருவிழா வர்றதுக்காக நாங்களே பஞ்சாயத்து ஃபண்டு போட்டு கல்லெல்லாம் கொட்டி போயிருந்து வந்து அதெல்லாம் வந்து சரி பண்ணிட்டோம். இப்போ நல்லா இருக்குது குளம். அந்த குளம் வேலை நடந்துன்னு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நான் தலைவராக வரும்போதே வந்து ஒரு மெயின் சாலையில் வந்து ஒரு பக்கம் காவா இருக்கும், ஒரு பக்கம் காவா இருக்காது. அந்த காவா கட்டித்தாங்க, அந்த காவா நீ கட்டி கொடுக்குற மாதிரி இருந்தால் நான் உங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறேன் நாங்கள் மக்கள். சரி நான் கண்டிப்பாக கட்டித்தரேன் அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி மக்கள் எனக்கு ஓட்டு போட்டு வெற்றி பெற வச்சாங்க. சரி நான் அவங்களுக்காக நான் பேசி கம்பெனி மூலிமா சரின்னு சொல்லிட்டு சிமெண்ட்டு காவா, அந்த மாதிரி காவா வந்து மெயின் ரோட்டில் கட்டிட மாட்டாங்க. நல்லா கம்பி போட்டு 10 mm கம்பி போட்டு சூப்பராக இது பண்ணி கட்டி அவங்களுக்கு வந்து மழை அந்த கால்வாய் கட்டி கொடுத்துருக்குறோம். ஒரு 160 மீட்டர் கட்டி கொடுத்துருக்குறோம். மீதி வந்து இப்போ வேலை நடந்துன்னு இருக்குது. இப்போ ஐப்பசி மாதம் மழை காலன்றதுனால சரி ஒரு 10 நாள் போட்டோம்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் ஊருக்கு போயிருக்கிறாங்க. அந்த லேபருங்கெல்லாம் ஆயுத பூஜைக்கு போனவங்க இன்னும் வரல. இந்த வாரமே இல்லை அடுத்த வாரத்தில் வந்துடுவாங்க. வந்தாங்கன்னா அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுருவோம். அப்புறம் வந்து கோயில் தெருவுங்க 2 தெரு பிரச்சனையாக இருந்தது. அந்த சரி பொன்னியம்மன் கோயில் தெரு, பொன்னியம்மன் கோயில் தெருவுலேருந்து லெஃப்ட் கட் பண்ணால் நம்ம சுடுகாடு போகிற தெரு அது. அங்கேயும் வந்து வழி இல்லைன்னாங்க, அங்கேயும் கால்வாய் இல்லைன்னாங்க. சரி, அதுக்கும் வந்து கால்வாய் கட்டி கொடுத்தோம் பஞ்சாயத்து பண்டில். அப்புறம் வந்து பிடி ஆஃபீஸ் பண்டில் 15 ஃபைனான்ஸில் வந்து சிமெண்ட் ரோடு கொடுத்தாங்க. அதுக்கு சிமெண்ட் ரோடு போட்டு கொடுத்தோம். அது வேலையும் முடிஞ்சிருச்சு. இன்னும் ரோடு பாதி வேலை நிற்கிது போடாமல். அது தனியாக ஒன்று வாட்டி பண்டு வந்தால் தான் அதை 15 ஃபைனான்ஸில் போட முடியும். கால்வாய் வந்து கட்டி கொடுத்துட்டோம். ரோடும் வந்து பாதி போட்டாச்சு. இப்போ சுடுகாட்டுக்கு ஏதாவது போகணும் வரணுன்னா ரொம்ப பிரச்சனை இல்லாமல் நல்ல மாதிரியாக போகிறாங்க வராங்க. அந்த பக்கம் ஒரு வழியும் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பொன்னியம்மன் கோவில், அந்த பொன்னியம்மன் கோவிலுக்கு போகிறதுக்கு வந்து வழி இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுலேயே வந்து சரின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துருந்தோம். கலெக்டரேட்டில் மனு கொடுத்துருந்தோம். அப்புறம் வீடியோ அதிகாரி கேட்டதுக்கு அவங்களும் வந்து எழுதி சரி கொடுத்தாங்க. 15 ஃபைனான்ஸில் பார் பிளாக் ரோடு கொடுத்தாங்க. ஒரு 36 மீட்டர் தான் கொடுத்தாங்க, கம்மியாக தான் கொடுத்தாங்க. சரி, நாங்கள் பஞ்சாயத்து பண்டு வச்சு நாங்கள் வந்து இன்னும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி 110 மீட்டராக போட்டோம். அதுவும் ரோடு நிறைய நல்லா இருக்குது. இன்னும் இருக்கிற பேலன்ஸ் ரோடு அடுத்த மாதத்தில் போட ஆரம்பிச்சிடும், போட்டுருவோம். அதுக்கப்புறம் வந்து விநாயகர் கோயில் தெரு ஒன்று இருக்குது. அந்த தெருவு வந்து நல்லா இல்லை, சரியில்லை, நீங்கள் ரோடு போட்டு கொடுன்னு கேட்டாங்க. அந்த தெருவில் 2 வார்டு நம்பர் இருக்காங்க. சரிப்பா நான் போட்டு தரேன் அப்படின்னு சொன்னேன். திருப்பி அந்த ரோடு வந்து 40 மீட்டர் கொடுத்தாங்க பிடி ஆஃபீஸில். அந்த ரோடு வந்து மொத்தம் வந்து 155 மீட்ரு. ஆனால் 40 மீட்ரு தான் பிடி ஆஃபீஸில் அலாட் பண்ணி கொடுத்தாங்க 15 ஃபைனான்ஸில். ஆனால் நாங்கள் மீதி பஞ்சாயத்து பண்டு வச்சு 155 மீட்ரு வந்து பேர் பிளாக் ரோடு போட்டுட்டோம். ரெண்டு பக்கமும் வந்து காவாக ஒரு அடி ஒரு அடி ஹைட் ஏற்றி பேர் பிளாக் ரோடு போட்டு அதுவும் நிவர்த்தி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து காலனியில் பார்த்தீங்கன்னா நீ என்ன ஊர்லேயே செய்கிறேன்னு சொன்னாங்க. சரி, காலனிலன்னு சொல்லிட்டு ஒரு ரோடு ஒன்று அங்கே ஒரு வேம்புலியம்மன் கோயில் தெரு, குறுக்கு தெரு ஒன்று இருக்குது. அங்கேயே வந்து ஒரு 140 மீட்ரு கால்வாய், ஒரு 140 மீட்ரு பேர் பிளாக் ரோடு. அதில் வந்து 140 மீட்ரு கால்வாய் முழுமையாக முடிஞ்சு போச்சு. ரோடு வந்து 70 மீட்ரு தான் போட்டுருக்குறோம். இன்னும் 70 மீட்ரு போடல. அதுவும் வந்து அடுத்த வாரத்தில் போட்டு கொடுத்துருவாங்க, போட்டுருவோம். அதேமாதிரி ரொம்ப நாளாக வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸ் இல்லாமல் எங்களுக்கு பெரிய குறையாக இருந்தது. இதுக்கு முன்னாடி இருந்த திறந்த தலைவரும் வந்து கட்டாமல் விட்டுட்டாரு. இப்போ நம்ம கட்டாமல் விட்டா நல்லா இருக்காது. அந்த எங்கள் பில்டிங் வந்து கட்டி ஒரு 35 வருஷம் ஆகிப்போச்சு பஞ்சாயத்து ஆஃபீஸு. அது வந்து ரொம்ப டேமேஜ் ஆகி போச்சு, டார்ச்சராக விட்டு போச்சு. கொஞ்ச நாளாக நூலகத்தில் இருந்தோம். அதுவும் வந்து நூலகத்தில் வந்து அதிகம் மழை பெஞ்சால் ஒழுகுது. நான் தலைவராக வந்து 3வது மாதமே வந்து மழை காலம் இருந்தது. சுவிட்சு போட்ட உடனே எனக்கே சாக்கு அடிச்சுது. அதனால் அது வாட்டப்படாது, நமக்கு மாற்றணும்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து என்ன பண்ணோம், இ சேவை மையத்துக்கு நாங்கள் மாறி வந்துட்டோம். மாறி வந்துட்டு அதை கட்டணும்னு சொல்லிட்டு கலெக்டரேட்டில் மனு கொடுத்தேன். அவங்க பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஆனால் ஒன்றும் சரியாக பண்ணி தரல. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணோம். பேப்பர் நியூஸ் பார்த்த உடனே உடனே பிடிஓ அதிகாரிலாம் உடனே வந்து பார்த்தாங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு. மேடம் எங்களுக்கு பஞ்சாயத்து ஆஃபீஸே இல்லை, எதனா அலாட் பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. சரி பண்ணுறேன்னாங்க. அப்புறம் போயிட்டு நாங்கள் போயிட்டு ஏடிக்கிட்ட பேசி, அவர் ஏடி ஐயா, நான் அது அருமையான அதிகாரி, அவர் சரி ஓகே நான் பாஸ் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு ஒரு குளத்துக்கு அந்த வேலையை வந்து மாற்றி பஞ்சாயத்து ஆஃபீஸை மாற்றி தரேன், நீ கட்டிக்கங்கன்னாரு.
அப்புறம் வந்து குடிநீர் பிரச்சனை ஒன்று இருந்தது. அதை வந்து நான் வந்து பேசி கம்பெனி மூலிமா CSR fund மூலிமா ஒரு 2 போர் போட்டோம். என்னுடைய சொந்த பணம் வச்சு நான் ஒரு 2 போர் போட்டேன். இப்போ தண்ணி பிரச்சனை இல்லை, எல்லோரும் தண்ணி குடிநீர் எல்லோருக்கும் போயிருந்தாங்க. இது
மாம்பாக்கம் கிராமம் தொழிற்சாலைகளுக்கு மத்தியில இருக்கிறதுனால இந்த ஊர் இளைஞர்களுக்கும் மக்களுக்கும் தொழிற்சாலை சார்பா வேலை வாய்ப்புகள் வழங்கப்படுதுதான்.
அதே மாதிரி வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இளைஞர்களுக்கு வந்து சில பேர் வந்து கம்பெனி ஸ்டாஃபாக இருக்கிறாங்க, சில பேர் வந்து கான்ட்ராக்டில் ஒர்க் பண்ணுறாங்க, சில பேர் வயசானவங்க வந்து ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்துன்னு இருக்காங்க. வேறு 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 எதுவும் இல்லை. அதே மாதிரி அவங்க வந்து எங்கள் பஞ்சாயத்துக்கு வந்து டேக்ஸி கட்டுறாங்க. அந்த டேக்ஸி கொண்டு நாங்கள் நம்ம கிராமத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து நல்ல மாதிரியாக செய்துட்டு தான் வரோம்.
வருங்காலத்துல உங்க தலைமையில மக்களுக்கு என்னென்ன நல பணிகள் செய்யணும்னு நீங்க திட்டமிட்டு இருக்கீங்க?
அப்புறம் வந்து சில என்னுடைய கோரிக்கைலாம் இருக்குது, ரொம்ப நாள் நிறைவேறாத ஆசை. நம்ம மெயின் ரோட்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா மெயின் சாலை வந்து ரொம்ப பள்ளம் பள்ளமாக இருக்குது. அந்த ரோடு வந்து போட்டே ஆகணும்னு சொல்லிட்டுன்னு ஒரு இது. நம்ம அதிகாரியை கேட்டால் பேர் பிளாக் போடுன்றாங்க. அந்த லைனில் வந்து பெரிய பெரிய அதிகமான வெயிட்டான லாரிங்கெல்லாம் வரும். அதனால் பேர் பிளாக் போட்டால் தாங்காது. அப்படி இல்லைன்னா தார் ரோடு போட்டுருந்தாங்க, தார் ரோடு போட்டாலும் தாங்காது. நாங்கள் வந்து கீழே வந்து கம்பி கட்டி அதுக்கு மேலே நாங்கள் ஜல்லி போட்டுக்கிறோம், எங்களுக்கு வந்து அலாட் பண்ணி கொடுங்க, அது எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, நாங்கள் பஞ்சாயத்து ஃபண்டு வச்சு போட்டுக்கிறோம்னு சொல்லிட்டு மனு கொடுத்துருக்குறோம். அவங்களும் பண்ணி தரேன்னு இருக்கிறாங்க. அது ஒன்று. அது பண்ணி கொடுத்தாங்கன்னா நான் இப்போ இன்னும் எங்களுக்கு இன்னும் ஒரு 1.5 வருஷம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னே அது நான் இருக்கும்போது நான் என்னென்ன வேலை இருக்கோ நான் அதெல்லாம் கண்டிப்பாக நான் முடிச்சிடுவேன்.
உங்க ஊராட்சியில இருக்க ஆரம்ப சுகாதார நிலையத்தோட செயல்பாட்டை பகிர்ந்துக்கோங்க.
அதே மாதிரி வந்து எங்கள் வார்டு உறுப்பினர்கள், எங்கள் பஞ்சாயத்து செக்ரட்டரி, அவங்க எல்லாமே வந்து எனக்கு பக்கபலமாக இருப்பாங்க. ஊர் பொதுமக்களும் எங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் உடனே எங்களுக்கு கால் பண்ணுவாங்க. நான் இருந்தால் நான் போய் பார்ப்பேன். அப்படி இல்லைன்னா எங்கள் பஞ்சாயத்து செக்ரட்டரி இருந்தாருன்னா அவர் போய் பார்ப்பார். இல்லை அவரும் இல்லைன்னு சொன்னால் வார்டு நம்பர் யாருன்னா சொன்னால், அவங்க வார்டில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதான், போய் பாரு என்ன ஏதுன்னு கிட்டே இருந்து பார்த்துட்டு அதை நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும்னா உடனே எங்கள் வார்டு நம்பர்லாம் போய் ஸ்பாட்டுக்கு போய் அங்கே நின்று என்ன ஏதுன்னு பார்த்துட்டு உடனே எனக்கு கால் பண்ணுவாங்க. அதுக்கு என்ன தேவையோ, இல்லை கரண்ட் வசதி, EB வசதியோ, இல்லை குடிநீர் வசதியோ, இல்லை வேறு எதனா கால்வாய் எதனா அடைச்சிருந்தாலோ நாங்கள் உடனே ஆளை விட்டு அதை க்ளீன் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி வார்டு நம்பர் எல்லாமே நமக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டு தான். ஊர் மக்களும் சரி சப்போர்ட்டு தான்.
உங்க ஊராட்சியில இருக்க மாணவர்கள் மற்றும் பள்ளி கல்வி வளர்ச்சியை பத்தி சொல்லுங்க.
எங்கள் ஸ்கூல் வந்து நடுநிலைப்பள்ளி, அது வந்து 8th வரையும் தான் இருக்குது. நாங்கள் வந்து 9th 10th கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பல முறை போராடிக்கிறோம். போராடி வந்து கலெக்டர் ஆஃபீஸில் மனுலாம் கொடுத்தோம். அப்புறம் எம்எல்ஏ கிட்டலாம் மனு கொடுத்தோம், மினிஸ்டர் கிட்டலாம் மனு கொடுத்தோம். கொடுத்து எதுவும் ஆகலை. ரெண்டாவது எங்கள் ஸ்கூலுக்காக வந்து எந்த இடமும் காலியான இடம் இல்லை. எங்கள் ஸ்கூல் பக்கத்தில் பேக் சைடு வந்து சிப்காட் மூலிமா OSR land ஒரு 2 ஏக்கரா இருக்குது. அந்த இடத்துக்காக நாங்கள் சிப்காட்டில் மனு கொடுத்துருக்குறோம், கலெக்டரேட்லேயும் மனு கொடுத்துருக்குறோம். பார்க்கலாம் பார்க்கலான்னு இருக்கிறாங்க. அந்த இடம் எங்களுக்கு ஓகே ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு வந்து அந்த ஸ்கூல் வந்து வளர்ச்சிக்கே நல்லாயிருக்கும். 8th 9th கொண்டு வருவோம். உங்களுக்கு இடம் இல்லையா இடம் இல்லையாதான்றாங்க அதிகாரிகள்லாம். பசங்கள்லாம் வந்து நல்ல பசங்க தான், நல்லா படிப்பாங்க, எல்லாமே நல்லா படிக்கக்கூடிய பசங்க தான். விளையாட்டுத்துறையில் நம்ம பசங்க எல்லாமே வந்து மாவட்ட லெவலில் போயிட்டு ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்காங்க. டெல்லி லெவலில் கூட போயிருக்கிறாங்க பசங்க. அந்த மாதிரி நல்லா படிக்கிற பசங்க, நல்லா திறமையான பசங்க. அவங்களுக்கு வந்து எல்லாம் வந்து இருக்கிற டீச்சருங்க எல்லாமே வந்து நல்ல மாதிரியாக நல்லா பாடம் சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது எது எது வந்தாலும் கிட்டேருந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸ்கூலுக்கு எது தேவை இருந்தாலும் உடனே என்னை கண்டக்ட் பண்ணுவாங்க எங்கள் டீச்சருங்க. நான் எது என்னால் முடிஞ்சுன்னா தேவைன்னா நான் ஹெல்ப் பண்ணி கொடுப்பேன். அப்படி இல்லை அதிகமான செலவு வந்தால் ஏதாவது ஒரு கம்பெனி மூலிமா கேட்டால் கம்பெனிக்காரன் வந்து உடனே வருவாங்க. வந்து நமக்கு என்ன தேவையோ அதை வந்து உடனே பண்ணி கொடுப்பாங்க. ஸ்கூலுக்கு தான் ஃபஸ்ட்டு முதலிடம். எதுவாக இருந்தாலும் ஸ்கூலுக்கு முதலிடம். அதை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் தான் வந்து மற்றதெல்லாம் எல்லாமே. மக்களுக்காக குடிநீர் ஸ்கூலுன்னா உடனே பண்ணி கொடுத்துருவோம்.
மாம்பாக்கம் ஊராட்சியோட ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், கிளர்க் மற்றும் மற்ற இதர அரசு பணியாளர்கள் உங்களுக்கு எப்படி உறுதுணையா இருக்காங்கன்னு சொல்லுங்க.
அதே மாதிரி சுகாதார மையம் இருக்குது. அங்கேயே வந்து 2 நர்ஸ் வராங்க. ஒரு நர்ஸ் வந்து இங்கேயே இருக்காங்க. அவங்க நைட்டு பகல் இங்கே தான் இருக்காங்க, இங்கே தான் கொடுத்துன்னு இருக்கிறாங்க. எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னா உடனே ஃபோன் பண்ணி சொன்னால், நாங்கள் எங்களால் வர முடியாதுமான்னு சொன்னால் கூட உடனே அவங்க வீட்டாண்ட வருவாங்க. வந்து நமக்கு என்ன தேவை, என்ன ஆச்சு உடம்புக்கு, மாத்திரை மருந்து எதனா கொடுக்கணுமா, இல்லை இங்கே வானா இங்கே முடியாது, இங்கே இப்போ பெருந்தூர் கிட்டு போங்க, இல்லை முளச்சேரி கூட்டு போங்கன்னுவாங்க. சரி, அதெல்லாம் பார்த்துட்டு தான் பார்ப்போம். அவங்களும் நல்லா அவங்கள நல்லவங்க தான், நஷ்டமாகும். நமக்கு எனக்கே வந்து ஏதாவது ஜுரம் காய்ச்சல் ஆஃபீஸ்க்கு வந்து சொன்னால் கூட ஃபோன் பண்ணி சொன்னோம்னா உடனே எத்தாந்து கொடுப்பாங்க மாத்திரை. உடனே போட்டோம்னா சரியாயிடும். மக்களுங்க இங்கே நல்லா சௌகரியமாக தான் இருக்குது வரத்துக்கு. ஊசி போட கொள்ள இந்த கர்ப்பமாக இருக்கிறவங்க அவங்களாம் வந்து தடுப்பூசி போடுறதுக்கெல்லாம் வார வாரம் வருவாங்க. சில பேர் வந்து போட்டுன்னு தான் போகிறாங்க. அதேமாதிரி சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட்டு, அப்புறம் டிபி பேஷண்ட்டு அவங்களாம் வார வாரம் வந்து மாத்திரை இல்லைன்னா வந்து அவங்களே ஃபோன் பண்ணி நர்ஸுங்களே ஃபோன் பண்ணி கேட்டு என்னால் வர முடியாதுன்னு சொன்னால் இவங்களே கொண்டு போய் டேப்லெட் கொண்டு போய் கொடுத்துட்டு வருவாங்க வீட்டாண்ட.
உங்க கிராமத்துல குடிநீர் வசதியை பத்தி சொல்லுங்க. சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர்னு சொல்லப்படுற RO water வசதி இருக்கா?
வந்து இப்போது ஆர்ஓ வாட்டர் இருக்குது, மாம்பாக்கத்தில் போயிட்டு தான் இருக்குது. அது வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு போட்டு, திருப்பி நம்ம அப்பப்போ சர்வீஸ் பண்ணி மாற்றின்னு தான் இருக்கிறோம். அப்புறம் ஸ்கூலுக்கு பள்ளிக்குன்னு தனின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தனியாக போட்டு கொடுத்துருக்குறோம் ஆர்ஓ. அதே மாதிரி பொதுமக்களுக்காக அவங்களுக்கு தனியாக ஆர்ஓ தனியாக இருக்குது. அதிலே வந்து பிடிச்சின்னு போகிறாங்க தண்ணி. ஆர்ஓ வாட்டர்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அது எந்த 24 ஹவர்ஸ் எப்போ வேணாலும் வந்து பிடிச்சிக்கலாம் தண்ணி.
ஏற்கனவே மக்கள் பக்கத்துல இருக்க தொழிற்சாலைகளுக்கு தான் வேலைக்கு போறாங்கன்னு சொன்னீங்க. மேற்கொண்டு ஏதாவது தொழிற்சாலைகளிடம் உங்களுக்கு கோரிக்கை இருக்கிறதா?
நான் மாம்பாக்கம் ஊராட்சி சார்பாக ஒரு கோரிக்கை வைக்கிறேன். கம்பெனி இங்கே இருக்கிற சிப்காட் கம்பெனிகளுக்கு நம்ம பஞ்சாயத்தில் வந்து ஒரு 17 கம்பெனி இருக்குது. ஆனால் இருந்தாலும் வந்து ஒரு சில கம்பெனியில் வந்து மாம்பாக்கம் இளைஞர்கள் வேலை செய்கிறாங்க, பிரச்சனை இல்லை. ஒரு சில பேருக்கு வந்து நல்லா படிச்சுட்டு இருக்கிறாங்க, கம்பெனிக்கு வான்றாங்க, அங்கே போனால் அதுக்கேற்ற இங்கே வேலை இல்லை, வேறு கம்பெனி போய் பார்த்துக்கன்றாங்க. சில பேருக்கு வந்து வேலை இருக்குதுன்றாங்க, போனாலும் வேலை கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு கம்பெனியில் மாம்பாக்கம் இளைஞர்களுக்கு ஒரு 5 பேருக்கு வேலை கொடுத்தா கூட எங்கள் ஊர் இளைஞர்களுக்கு நல்ல ஒரு வாழ்வாதாரமாக இருக்கும், அவங்க நல்ல வசதியாகவும் இருக்கும்.
கிராமத்தோட இளைஞர்கள், மாணவ மாணவிகளுக்கு உடற்பயிற்சி அப்புறம் விளையாட்டு இது சம்பந்தமா ஏதாச்சும் திட்டங்கள் வச்சிருக்கீங்களா?
எங்கள் ஊர் சிப்காட் சார்பாக ஒரு கோரிக்கை வைக்கிறோம்.
வைக்கிறேன். ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக எங்கள் மாம்பாக்கம் கிராமத்துக்கு வந்து ஸ்கூலுக்கு இடம் அவ்வளோ பெருசாக இல்லை. ஆனால் எங்களுக்கு ஸ்கூல் பேக் சைடு வந்து ஒரு 2 ஏக்கரா இருக்குது, சிப்காட் லேண்டு, அதுலேயும் ஓஎஸ்ஆர் லேண்டு. அதில் வந்து கம்பெனி யூஸ் பண்ண முடியாது, செடி மரம் தான் வைக்க முடியும். அதனால் வந்து நாங்கள் செடியை நாங்கள் வச்சு போகிறோம். அந்த இடத்த வந்து நாங்கள் கேட்டுருக்குறோம். ஆனால் அவங்க கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து கலெக்டரேட்லேருந்து ஒரு லெட்ரு வந்ததுன்னா நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ரிஜிஸ்டர் பண்ணி தரேன் அப்படின்னாங்க. அவங்க அந்த மாதிரி எங்களுக்கு வந்ததுன்னா எங்களுக்கு வந்து இப்போ 9th 10th school எழுதி கொடுத்துருக்குறோம் கிளாஸுக்கு. அந்த ஸ்கூல் வந்து எங்களுக்கு ரெடி ஆகிடுச்சுன்னா நாங்கள் அங்கே தான் கட்டணும், வேறு இடம் இல்லை. அங்கே ஸ்கூல் கட்டிக்கின்னு மீதி இடத்த வந்து பசங்க வந்து அறியாத பசங்க இருக்கிறானுங்க. அவங்க வந்து விளையாடுறதுக்காக அங்கே விளையாட்டு திடல் அமைச்சு கொடுக்கணும். அவங்களுக்கு வந்து நாங்கள் வருஷம் வருஷம் விளையாட்டு சாமான்லாம் வாங்கி தரோம். அதை வந்து சரியான இடத்துல விளையாடிட்டு வைக்க முடியல அப்படின்றாங்க. சில இடத்துல வச்சா திருடு போயிடுது அப்படின்றாங்க. அதனால் எங்களுக்கு அந்த இடம் வந்து கிடச்சிதுன்னா அவங்களுக்கு வந்து அங்கேயே விளையாட்டு திடல், ஸ்கூல் கட்டின மிச்சம் போவோம். அவங்களுக்கு வந்து விளையாட்டு திடல், அந்த பாலு அது இதுன்னு சொல்லிட்டு அவங்க தனியாக ஒரு ரூம் கட்டி கொடுத்துட்டோம்னா அங்கேயே வச்சு பாதுகாப்பாக வச்சுப்பாங்க. அங்கேயே வந்து எக்ஸசைஸ் பண்ணுற பொருள் எல்லாம் கூட இங்கே தான் இருக்குது. எல்லாமே வந்து வேஸ்ட்டாக தான் இருக்குது. பண்ணக்கூடிய இடம் வசதியான இடம் இல்லை. இங்கே வந்து ஸ்கூலுன்றதுனால பண்ண முடியல. ஈவினிங் ஆனால் வந்து டியூஷன் வைக்கிறாங்க. அதனால் பசங்க அறியாத பசங்க வந்து விளையாட முடியலன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. அதனால் அந்த இடம் கேட்டுன்னு இருக்கிறாங்க. நாங்களும் கேட்டுன்னு தான் இருக்கிறோம். மேல் இடத்துல முறையிட்டு இருக்கிறோம். அந்த இடம் கிடச்சிச்சின்னா நாங்கள் விளையாடுற திடல் கண்டிப்பாக பண்ணி கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். அந்த இடம் கொடுத்தா சரி.
இவ்வளோ நேரம் நாங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப பொறுமையா அழகா உங்களோட கிராமத்தை பத்தியும் உங்க கிராமத்து மக்களை பத்தியும் நீங்க இது வரைக்கும் செஞ்ச நலத்திட்டங்களை பத்தியும் எங்க கிட்ட பகிர்ந்துட்டீங்க. இதே நலத்திட்டங்களை மேற்கொண்டு நீங்க மக்களுக்கு தொடர நீங்களே அடுத்த ஆண்டுலயும் இல்ல வரப்போற ஆட்சியிலையும் நீங்களே ஊராட்சி மன்ற தலைவரா வரணும்னு Kuvalayam 360 Tamil channel சார்பா நாங்க வாழ்த்து சொல்லிக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.